கேமரா இது ஒரு அப்புறம் கேமரா
அண்ணா இந்த இருக்கு
கேமரா.
இது வந்து ஜன்னலில் வைக்கிறதுக்கு தானே?
என்னது ஜன்னல் வைக்கிறதா?
ஜன்னலில், ஆ ஜன்னலில் இருந்து உள்ளே லைட் வர மாதிரி.
ஆ இது அப்படியே வைக்கலாம். இதே இதில் பாக்ஸ் மாட்டி பாக்ஸில் அம்பர்லா மாட்டி ஃப்ரண்ட்லேயே முன்னாடியே வச்சிடலாம்.
தெரியும் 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 தெரியும். வேறு என்ன லைட் வேணும்?
அது வேற இது மாதிரி இது போதும். மற்றதெல்லாம் அவைலபிளாக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே நமக்கு ஒரு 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 லைட் பண்ணுறோம்னா ஒரு மூணு லைட்டாவது வரும். இப்போ இந்த இடத்துல ஒரு சப்ஜெக்ட் நம்ம நின்று பேசுகிறோம், சரியா? ஒரு இது நடக்குது அப்படின்னா நமக்கு கொஞ்சமான காசுக்கு ஒரு மூணு பட்ஜெட்டாவது வரும், மூணு லைட்டாவது வரும்.
அப்புறம் கேமராமேன் இருக்காரு.
இங்கே ஒன்று இங்கே ஒன்று போட்டு சைடில் ஒன்று இந்த பக்கம் அப்படி வரும், சின்னதாக வரும், ரிங் லைட் மாதிரி.
வணக்கம். லைக் ஆ அதை தாங்க, அதைத்தான் செய்யுங்க. ஓகே. பேர் என்ன பேர்? ஜோயலு.
ஐயா அவர் லைவ் போட்டுட்டு இருக்காரு ஐயா.
அதுக்கு பளீர்னு இருக்குப்பா. ஞாபகம் இருக்கா? ஜோயல் ஜோயல் எங்கேயும் கேள்விப்பட்ட பேராக இருக்கு. பாண்டிச்சேரியா? பாண்டிச்சேரிக்காரன் பாண்டிச்சேரிக்காரன் ஒருத்தன் உண்டு. யார் கரெக்டாக ஞாபகப்படுத்துங்க. தஞ்சாவூர் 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 அப்படிலாம் இல்லை தம்பி, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை தம்பி. மறு மார்த்தாண்டமா? என்னையா சொல்லுத? மார்த்தாண்டங்க நம்ம ஏரியா ஏரியா சொல்லுத? எனக்கு சரியா தெரியலையா, என்ன அப்படி? சரி பார்த்துக்கிடுது. ஆ நம்ம பேசியிருக்கோமா இப்போ? சொந்த ஊருன்னா மார்த்தாண்டம். மார்த்தாண்டம் சொந்த ஊர். அப்போ நம்ம பேசியிருக்கணும். பேசியிருந்தால் நமக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்காதே. எங்கே பேசாம விட்டோம்? எங்கேயோ மிஸ் ஆகிருக்கோம், அதனால தெரியாமல் இருப்போம். சரி விடுங்க, பரவாயில்ல விடுங்க. இனிமேல் ஞாபகம் வச்சுக்கிடுவோம். என்ன சொல்லுதிய?
கட்டு மேலே கடி ஜோக்கு. ஓ ஆ வந்துட்டான் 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 வந்துட்டான். ஆ இப்போ காலேஜ் படிக்கன்னு சொன்னியா? ஆ சரி சரி, இப்போ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன். வெரி குட் வெரி குட். நல்லா இருக்கியாடா நல்லா இருக்கியாடா? காலேஜில் எதையோ படிக்க முடியே. ஆ ஓகே ஓகே, இப்போ நான் வருது. ஆ எப்படி நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கியாடா? சாப்பிட்டாச்சா? எங்கே இருக்க இப்போ? எங்கே இருக்க? நாங்கள் ரூமில் இருக்கோம். ரூமில் இருந்து என்ன செய்யணும்னு தெரியாமல் வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அப்படியே இருந்து ஒரு லைவை போடுமே லைவை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம சேனலு திடீர்னு ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. ஒரு மூணு நாலு மாதத்தை ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க. அதனால் சரி லைவை போடுவோம், சேனலையாவது காப்பாற்றுவோம்னு. ராஜபிரியா நல்லா இருக்கான் நல்லா இருக்கான், படுத்திருக்கான், நல்லாக்க படுத்து தூங்கிட்டு இருக்கான். ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாமே என்னது டயர்டாகி போய் மழை வேற ஒரு பக்கமும் போயிட்டு சி எல்லா பக்கமும் போயிட்டு மழைக்கு மேலே வந்துட்டோம். கட்டு மர போல. தீபாவளி பர்ச்சேஸு பண்ணியாச்சாண்ணா? தீபாவளி பர்ச்சேஸ் என்னடா பெரிய தீபாவளி பர்ச்சேஸு? சட்டை எடுப்போம். மிஞ்சி போனால் அன்றைக்கி என்ன செய்வோம் தெரியாதா உனக்கு? வீட்டில் கறி கிறி எடுப்பாங்க, சாப்பிட்டு பேசாமல் வேலையை பார்க்க வேண்டியதான். ஏப்பா இந்த வாட்சை அளவு தூக்கிட்டு எப்படி தான் அலையான்லப்பா. ஐயோ எப்படி கலத்தன்னு தெரியலையே. வெடி நம்ம பெருசாக ஒன்றும் போடுறது மாதிரி இல்லை. பாருங்க எவ்வளோ பெரிய வாட்ச் பாருங்க. வெடி வந்து நம்ம அதிகமாக போடுறதில்ல. நம்ம எதுக்கு சின்ன பிள்ளை நிறைய இருக்காங்க கொடுத்துருது. லியாலன் ஹாய் அண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியாப்பா? சும்மா உட்காந்து அப்படியே லைவ் போட்டுன்ட்டு லைவ் போட்டோம். எந்த இப்போ எங்கே இருக்காப்புல நீங்கள்? லியாலன் லியாலன் என்னடா பேர்? நான் லியானே கூப்பிடுதான்டா உன்னை. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்டா சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன் அன்னைக்கு? மத்தியானம் வந்து காலையில் வந்து தோசை, மூணு தோசை. மத்தியானம் வந்து ரசம், முட்டை பொரியல். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் சாப்பிட்டோம். லக்ஷ்மி லோகேஷ் ஹாய் அண்ணா, வணக்கம் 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 மேடம். என் ஃப்ரெண்டு அஸ்வின் ஆள் பெரிய லண்டன் போயிருக்கான் படிக்க. ஆ ஆனால் அவன் டிப்ரெஷனில் இருக்கான் அண்ணா. அட்வைஸு கொடுங்க அண்ணா அவனுக்கு. இப்போ எப்படி நான் அவனை ப இது பண்ணுறது, எப்படி நான் அவனை காண்டாக்ட் பண்ணதுன்னு தெரியாதே. சின்னம்மா நீ அவனை தானே ரொம்ப இது. சரி சரி சரி. இல்லையா சாப் சாப்பிட்டு பதறாத, கழுவிட்டு சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவிட்டியலான்னு கேட்கலா? கழுவியாச்சு கழுவியாச்சு.
அதெல்லாம் கேட்காத.
வாங்க யாஸ்மின் வாங்க. ஹாய் ஹாய், வணக்கம் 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 வணக்கம். ஹலோ மாமா, எப்படி இருக்கீங்க? நான் வந்துட்டேன் வாங்க. வணக்கம் கோபி, கோபிநாத் வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே இருக்கீங்க மாமா? நான் தேவக்கோட்டை, தேவக்கோட்டையில் இருக்கேன். லைவில் இருக்காண்ணா, நீங்கள் சொல்லுங்கள் அட்வைஸு. லைவில் இருக்கானா? சே கெட்டிக்கார பையில இருக்கான் போல இருக்க. லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கான், டிப்ரெஷனில் இருக்காங்க. டே டிப்ரெஷனில் இருக்கானா? நான் நல்லா தெரிஞ்சுக்க. உன் என்ன வேலை பார்க்க அந்த வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணானா எந்தையாவது மாறதுக்கு வழி உண்டு. இல்லைன்னு வச்சுக்கா, அதே நினச்சி நினச்சி மண்டை குழம்பி ம் மருந்து தான் குடிக்கணும். பார்த்து நடந்துக்கா, பொய் சொல்லாதீங்க. நீங்கள் கழுவலை, நான் கழுவலையா? இல்லையா? நான் மட்டும் கழுவலைன்னு வையி, நாரி பேர் நாரி, அவ்வளவு மோசமாக கிடந்துச்சு. ஒரு இருபது நாளாக கழுவாமல் போடுறானுங்க ரூமில். காலையிலே சண்டை, தம்பி இனிமேல் கழுவலை அப்படின்னா ஒரு பேரும் நினைக்க வேண்டாம், சாப்பிட வேண்டாம்ட்டேன். என்ன சொல்லுது நீங்கள்? நான் நல்லா இருக்கேன். நல்லா இருக்கியா கோபி? ஓகே ஓகே ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இந்த நாலு லைக்கு கப்பு கப்புன்னு அமுக்குனா தானே ஏதாச்சும் வேலை நடக்கும். ஒரு புரோஜனம் இல்லை தலைவரே, ஒரு புரோஜனம் கிடையாது. அட என்ன மறந்த பொழுதும் நான் ஒன்ன மறக்கவில்லையே. ஜோயல் அண்ணா, உங்களுக்கு அனத்ததும் பொங்கல் அன்னைக்கு பொங்கல் சாப்பிடணும். சரி, தீபாவளி அன்னைக்கு தீபாவளியை சாப்பிட முடியுமா? முடியாது. முடியாதுடா. தீபாவளி அன்னைக்கு தீபாவளி சாப்பிடவே முடியாது. ஆடா படுபாவி. அப்போ முட்டை பொரியல் செஞ்சால் பாத்திரம் அப்படியே இருக்கு. ஆ இல்லை, இப்போ கழுவி போட்டேன் நான், இப்போ கழுவி போட்டாச்சு. கோபி வந்து நாலாவது லைக் போட்டோம். அது ரொம்ப நன்றிடா, ரொம்ப நன்றிடா. போய் பாருங்க, வா என் வாழ்க்கையில் என் வாயிலிருந்து பொய்யே வந்தது இல்லை இல்லையா? லியா லென்சன் என்ன பேர்ரா அது, வித்தியாசமாக இருக்கடா.
நான் பொய் பேசுகிற பழக்கமே கிடையாது. என் வாயிலேருந்து பொய்யே வராது. தீனு தலைவரா எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் கொஞ்சம் பிஸி. ஓ அப்படியா, சரி. நான் அப்போ அப்புறம் டீ சாப்பிட்டாச்சா தலைவரா? மா மழைக்கு தாம்மா, மழைக்கு மழைக்கு தாம்மா டீ சாப்பிட்டாச்சான்னு கேட்கல. நான் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இல்லை. அதுதான் பெரிய பிரச்சனை நம்மக்கிட்ட. டீ சாப்பிட்ற பழக்கம் இல்லை. சாப்பிட்டோம் அப்படி உட்காந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். ராஜ் பிரியாணி எப்படி இருக்காரு? ரா ராஜ் பிரியாணி நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அந்த படுத்திருக்கேன், கப்புன்னு படுத்திருக்காப்புல. ராஜ் பிரியனை லவ் பண்ணுறேன் அண்ணா ப்ளீஸ். ஏண்டா ஒரு ஆம்பளையும் ஆம்பளைய பூரா லவ் பண்ணுறது? அட கிறுக்கு பேல. எங்களை ஏற்றுவீங்களா? டேய் ஏய் ராஜி, உன்னையும் ஒரு பையன் லவ் பண்ணாடாடா. ஆமாடா. டேய் சிரிச்சு புடுவானுடா, சிரிச்சு கேவலப்பட்டு போகும் கதை. ஆட லைவ்ல இப்படியாடா ஓடும் கதை. அண்ணா நான் பொம்பளை அண்ணா. ஆ பொம்பளையா? ஏய் பொம்பளையாம்டா. ஏம்மா அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சு புள்ள இருக்கு. அவன் பொண்டாட்டி சும்மா இருக்க மாட்டான், அருவாளை தூக்கிட்டு வந்துடப்ப போறான். அப்படியா, நீ லேடிஸா? எந்த ஊரு? ஹலோ. ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
போட்டிங் வந்தாங்க.
சித்ரா மா சித்ரா மகேஷா, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஜோயல் அண்ணா டீ காஃபி குடிக்க மாட்டீங்க, ஒன்லி சரக்கு தானா? டேய் நோ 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 நோ, நமக்கு அந்த பழக்கமும் கிடையாது. ஒன்லி ஹார்லிக்ஸ் பால், பூஸ்ட், மிளகு பால், சுக்கு பால், இப்படி பால் சாப்பிடுவேன். அதுக்குள் மறந்து விட்டீர்கள் என்னை அப்படின்ட்டான். அடா ஒன்று எப்படா நான் எங்கடா மறந்தேன் மகேஷ்? டேய் தப்பாக எடுத்துக்காதடா. ஈரோடு சித்ரா. ஆ சித்ராவா நீங்கள்? ஐயோ வணக்கம் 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 வணக்கம். மறக்கலை, மறக்க கொஞ்சம் இந்த இதில் ஸ்ட்ரைக் ஆனதுனால இந்த இதாகிட்டேன். அண்ணா அவங்க ஒய்ஃப் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்கள். ஏம்மா வெளுத்து முடியும் வெளுத்து உனிய. அவன் ஒய்ஃப் எப்படி ஒன்றும் சொல்ல மாட்டான்? அவ அவளைதான் பல்ல கடிச்சு துப்பிடுவா. அவளுக்கு என்ன?
பூ பூவா பூ. ஏ என்னையா இது? சாய் இந்த வரேன் இருங்க, ஒரு ஃபோன் வந்து தொலையுது. ஃபோனை அடித்து சாவடிக்கிறாங்க. நான் love you so much Rajapriya அண்ணா. ஏ அண்ணான்னு லவ் பண்ணுதியா? அப்போ பிரச்சனை இல்லை, அப்போ ஓகே. படுத்திருக்கேன், அந்த தான் படுத்திருக்கேன். ஹாய் ப்ரோ, குட் ஈவினிங். வணக்கம் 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 வணக்கம். ஆனால் கருவாட்டு குழம்ப மறந்துட்டீங்க. ஏ ஆமாடா, கருவாட்டு குழம்பு தான்டா நமக்கு பெஸ்ட்டு. அது இப்போதைக்கு ஒன்றும் கையில் கருவாடு இப்போ காலையில் பார்த்தேன், கெட்டு போச்சு. அதனால அதை எடுக்கலை. தலைவரே அங்கே கிளைமேட்டு எப்படி இருக்குது? இங்கே நான் நாகப்பட்டினம்னு வந்துச்சு, அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் எனக்கு அண்ணா, ராஜ்பிரியன் எனக்கு லவ்வர். ஏய் அவன் எனக்கு தம்பி அப்படிங்கிற பட்சத்தில் நான் தான் உனக்கு முதல் லவ்வர், அதுக்கப்புறம் தான் அவன் ரெண்டாவது லவ்வர். எனக்கு நீ அண்ணன், நான் உனக்கு அண்ணம்னா அவன் எப்படி உனக்கு அப்போ அண்ணனா தானே வருவான். இங்கே பாரு, நீ எது எது திட்டாலும் சரி, அவனையும் நீ லவ் பண்ணதானா நீ என்னையும் லவ் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா பொழந்து கட்டிடுவேன். ஹாய் அண்ணா Mano, hi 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 hi, வாடா மனோ. நீங்கள் பிக் பாஸ் போகலாம்ல? எங்களை எவன் ஜே கேட்கான்? எங்களை எவனும் கேட்கவும் மாட்டான், கேட்கவும் மாட்டான். நாங்கள் ஒன்றும் அவ்வளோ ஃபேமஸும் கிடையாது, எங்களுக்கு அது தேவையும் இல்லை. சரி, நீங்கள் எனக்கு மாமா. ஆ அப்படி சொல்லு, அவன் உனக்கு குட்டி மாமா. ஆ தீன் தலைவரே, அங்கே கிளைமேட் எப்படி இருக்குது? இங்கே நாகை சைடில் செம மழை. இங்கே வந்து மழை வர மாதிரி இருக்குது, அப்படியே மைல்டாக இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது. அதாவது வெக்கம் இல்லாமல் இருக்குது. This is Janet bro. Hi Janet, வாங்க வாங்க. பேர் நல்லா இருக்குது, நல்லா ஞாபகம் இருக்குது. கீழே விழுந்தாலும் காயம்படாமல் இருப்பு இருப்பது எது? கீழே விழுந்தாலும் காயம்படாமல் இருப்பது கல். கோபிநாத் என்னது, ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும் லவ் பண்ணால் அப்போ யாரை மேரேஜ் பண்ணிக்கிறது? பரவாயில்ல, அதை அப்புறம் யோசிப்போம். அவர் எனக்கு புருஷன், அப்போ நான் உனக்கு மொத புருஷன், அவன் உனக்கு ரெண்டாவது புருஷன். ஆனால் அவன் முன்னாடி அவனை கொன்னே விடுவான், கவலைப்படாத, சோத்துல விஷம் வச்சிருவான். கடைசியில் நான் மட்டும் தான் உயிரோட இருப்பேன். கவின், ஹாய் ஹாய் கவின், வாங்க வணக்கம். சின்ன பூவே மெல்ல பேசு, உந்தன் பாடல் சொல்லி பாடு.
சரி, அப்போ என்ன உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்கும். நம்ம வந்து யாரையும் நம்ம பிடிக்கல அப்படின்னு சொல்லி யாரையும் திட்டுற பழக்கம் எங்கள் யாருக்குமே அந்த பழக்கம் கிடையாது. சும்மா ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக பேசக்கூடிய ஆள் தான்.
ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக திட்டி விட்டுருவாரு.
ஆ டேய், நான் அப்படி யாரை திட்டினேன்? ஏன் இவன் புழுனிப்பியா புழுகுறான், அவனா திட்டுவான், நான் திட்டேன மாட்டேன். அதனால் அதெல்லாம் கண்டிப்பாக பிடிக்கும். ஐ டூ லவ் அப்படி தான் சொல்லணும். ஆ ஆமாம், அப்படி தான் சொல்லணும். யோ மாமா செமையாக சிரிக்கிறீங்க. ஏ ஆ, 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 கோபிநாத் பல சிரிப்பு சிரிப்ப. ஒரு பச்சை கற்களை கடலில் வீசி இருந்தால் அது என்னவாகும்? ஏ, ஊதா கலரா மாறிடும்டா ஜோயில, ஊதா கலரா மாறிடும். எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, ஒரு பேபி இருக்கு, பரவாயில்லையா? ஏய் இது என்ன இல்லையா, பரவாயில்ல. யாருக்குமே எனக்கும் கல்யாணம் முடிஞ்சு அவனுக்கும் கல்யாணம் முடிஞ்சு பிள்ளை இருக்கு, அதனால உனக்கும் கல்யாணம் முடிஞ்சு பிள்ளை இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எப்படி மாட்டிக்கிட்ட பத்தியா நீ? அவர் யாரு? தீனு. இங்க வாங்க தலைவரை, கருவாட்டு குழம்பு சாப்பிடலாம். ஆ, இந்த கிளைமேட்டுக்கு எப்படி வ- வேற லெவலாக இருக்கும். ஏய் எந்த ஊருக்கு வரணும்னு சொல்லியா? ஐயோ தீனு உடனே கிளம்பிடுறேன். இப்போ நான் தேவக்கோட்டையில் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸோட ரூமில் இருக்கீங்களா? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன் இல்லை, எப்போவுமே நம்ம ரூமில் தான் இருக்கிறது. ஆமாம். ஈரமாகும் அண்ணா. ஏ கடலில் தூக்கி போட்டால் ஈரமாகாதடா, தண்ணியில் படும். முதல்ல கடலில் முதல்ல தண்ணி இருக்க கடலா தண்ணி இல்லாத கடலான்னு முதல்ல சொல்லணும்ல நீ. எந்த கடல்னு சொல்லணும்லாடா. சரிண்ணா நாவா இந்த அண்ணான்னு கூப்பிட்டனா கூப்பிடாத, மாமா அப்படின்னு அன்போட கூப்பிடு. அவனை ராஜ் அப்படின்னா குட்டி மாமா அப்படின்னு கூப்பிடு. ஹாய் அண்ணா, நீங்கள் எதுக்கு பிக் பாஸ் போல? எங்களை யார் கூப்பிட்டா? அது யார் பேர் பேர்? அனிதா எம். நம்ம ஏன் பிக் பாஸ் போகிற லெவலுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய அப்பா டக்கர் கிடையாது.
நம்ம ஒன்றும் வாட்டர் மேலன் சாமி
ஆமாம், அவன் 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 அவன்கிட்ட ஒருத்தன் இருப்பான், நம்ம வந்துட்டு இருப்பான் ஆள் ஊது ம மண்டையும் கிண்டையும். சரி நல்லா இருக்கான் ஆள், நல்லா தொப்ப தொப்பன்னு இருக்கான். மண்டைக்கு தெரியாதவன்னு நினைக்கான் அவன். அவன் நல்லா ஃபேமஸ் ஆகிட்டாப்புல. ஆ அவன் போக வேண்டியதான். மரம் செடி இல்லாத காடு எது? மரம் செடி இல்லாத காடு என்ன காடுறா?
வேணும்னா டெபிட் கார்டு.
மரம் செடி இல்லாத காடு Debit card. அடிச்சான்டா நம்மாலு, அடிச்சான் பாடுறா, அப்படி போடுறா நீ டெபிட் கார்டு. ஆ இவர் பேர் என்ன பேர்? ராஜபாக்கியம். வணக்கம் வணக்கம் வணக்கம். How are you? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். என்னன்னு தெரியல, லைவ் ஏதோ பிரச்சனை, அதனால இப்படி இருக்கு. நேற்று வரைக்கும் நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா? ராஜபாக்கியம். உங்களை பார்க்கணும் போல இருக்கு. என்ன எங்கே வேணாலும் பார்க்கலாம். என் ஊர் சொந்த ஊர் திருநெல்வேலி.
இப்போ இருக்குது நான் தேவக்கோட்டை, சென்னையில் போய் பார்க்கலாம், எங்கே வேணாலும் பார்க்கலாம். நீங்கள் எந்த ஊர்னு சொல்லுங்கள். லுங்கி பாய்ஸ் தானே நீங்கள்? அவர் யார்? அவர் ஏஆர் ஜனவி, ஆ ஜனவி பாஸ் ஏஆர்னே கூப்பிடுறேன். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ லுங்கி பாய்ஸு நாங்கள் தான் ஒரு மூணு பேரும் ஆக்டிவிட்டி பண்ணுவோம்ல, அதில் நானும் ஒரு ஆள். ஆ Rajabakkiyam, advance happy Diwali, best wishes you and your friend and family members. I love you all family. Thank you thank you thank you. நானும் சேம் டு you Rajabakkiyam. ஆம், ஜோயல் சொல்லியிருக்கேன். சிம் கார்டு, சிம் ஓ சிம் கார்டும் அப்படிங்க டெபிட் கார்டும் அப்புறம் ரெண்டும் ஒன்று தான்டா. கோபி யோ மாமா ஃப்ரெண்டோட ரூமில் பார்ட்டி தானே போல. டேய் ஃப்ரெண்டோட ரூம்லடா, இதுதான் ஆஃபீஸ் எங்களுக்கு. தேவக்கோட்டையில் தான் ஆஃபீஸ் போட்டிருக்கோம். பசுமாடு ஏன் பால் தருகிறது? பசுமாடு ஏன் பால் தருகிறது? பசு ப்ளஸ் மாடு. பசுமாடு எங்கடா பால் கொடுக்கு?
நான் புரியல.
பசுமாடு எதுக்கு பால் கொடுக்கு?
அது கொடுக்கலாம், நம்ம எடுக்கலாம்.
ஆமாம், பசுமாடு பால் கொடுக்கல, நம்ம தான் எடுக்கிறோம். நான் தேவக்கோட்டை தான், நீங்களும் தேவக்கோட்டை தானா? நானும் தேவக்கோட்டை தான், ஆனால் சொந்த ஊர் திருநெல்வேலி. நாகப்பட்டினம் வாங்க தலைவரை, ஃப்ரெஷ்ஷாக கருவாட்டு கருவாடு சமைச்சு சாப்பிடலாம். காரைக்கால் வ வர பக்கம்தான். காரைக்கால் அந்த பக்கமா? கண்டிப்பாக தீ நான் அந்த பக்கம் வரும்போது நம்ம கண்டிப்பாக உங்களை கூப்பிட்றோம். கண்டிப்பாக நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்து கொஞ்சம் நீங்கள் தகவல் கொடுத்தீங்கன்னா தான் நம்ம பேச முடியும், நம்பர் கொடுக்க முடியும். Thank you so so much for you bye baby. Rajabakkiyam babe, நான் பேபியா? பரவாயில்ல பாருங்க, நம்மளையும் பேபின்னு கூப்பிடுது. Same to you baby. ஓ நீங்கள் பொண்ணு மாதிரிலாம் இருக்குது, ராஜபாக்கியங்கிறது பொண்ணு மாதிரிலாம் இருக்குது. ஐயோ ரொம்ப ஓரம் பேசி விட்டேன் போல இருக்க, தப்பா எடுத்துக்காதீங்க. ஏ யார் ராஜபிரியன் ஃப்ரெண்டா நீங்கள்? ஆமாம், ராஜபிரியன் ஃப்ரெண்டு தான் நான். இல்லை அவன் எனக்கு தம்பி.
அடுத்த வீடியோ ரெடி ஆயிடுச்சா?
இவர் யார்? ராமநகர்.
எக்ஸ்போர்ட் மட்டும் பண்ணி.
ராமநகரா? அப்போ இது பேக் ஐடி, வெளுத்து பிடுவேன் வெளுத்து. சூப்பர் மாமா, எப்போ ஆஃபீஸு போட்டீங்க? வாழ்த்துக்கள். இல்லை ஆஃபீஸ் ரொம்ப நாளாக இருக்குது கோபி, ரொம்ப நாளாக இருக்குது ஆஃபீஸு. ஆனால் ஒரு தடவை நீ அண்ணான்னு கூப்பிட்டனா முடியவே முடியாது. அது எப்படி நாங்கள் முடியும்? அண்ணே வணக்கம்ண்ணே, வணக்கம் வணக்கம் வணக்கம். விஜய் விஜய் வாங்க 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 வாங்க. அதனால் காப்பி டீ தர முடியாது அண்ணா. டேய் ஜோயல், ஓ பசுமாடு ஏன் பால் கொடுக்கணும், அதனால் காப்பி டீ தர முடியாதுங்க. டேய் அதை விட இது முக்கியமானடா, பால் அது ஏன் கொடுக்குனா இப்போ என்னன்னா அது உண்மைதான், அது பால் காப்பி டீ தர முடியாதான், ஆனால் அது தர முடியாது, நம்ம தானே எடுக்கிறோம். ஆ ராஜபிரியனை காட்டுங்க. ராஜபிரியன் மல்லாக்கப்படுத்திருக்கான், இப்போ அவனை காட்ட முடியாது. காட்டணும் அப்படின்னா Anyway wish you all the best மாமா. Okay you work and from please மாமா. எனக்கு ஊர் சொந்த ஊர் திருநெல்வேலி. நான் இப்போ இருக்கிறது வந்து தேவக்கோட்டை. நான் லுங்கி பாய்ஸ் யூடியூப் சேனலில் வேலை பார்க்கேன். அதுதான் என் ஒர்க்கு. அப்படி தான் கேட்டிருக்காங்க. இந்த இங்கிலீஷுக்கு அர்த்தம் சொல்கிறா. இங்கிலீஷ் நான் படிக்க மாதிரி உன்னால் படிக்க முடியுமாடா?
ஆ முடியாது.
அப்போ படிக்கிறதுக்கு பதில் சொல்லு. Anyway wish you all the best மாமா. Okay you work and from please மாமா. ஆமாம், அவன் எந்த புலம்பிட்டு கிடக்கான், விடுங்க. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். ராஜபிரியன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்கிட்ட கேட்டேன்னு சொல்லுங்கள். உங்களையும் பிடிக்கும், என்னையும் பிடிக்குமா? பரவாயில்ல. ஏஆர் ஜம் இம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டுக்காரு. ஒன்று ஹாய்னு சொல்லு.
ஹாய்.
ஹாய். அவர் கொஞ்சம் வே வேலை எடிட் பண்ணிட்டு இருக்காப்புல. அண்ணன் போயிட்டு வரேனே. கண்டிப்பாக போயிட்டாங்க விஜய். போயிட்டு கண்டிப்பாக வந்துருங்க, மறந்துடாங்க. அப்படியே போயிடறாங்க, மறந்து இருந்து விடாதீர்கள். மாடு முட்டை வந்தால் என்ன பண்ணுவீங்கண்ணா? மாடு முட்டை வந்தால் என்ன பண்ணுறது? மாடு மாடு எப்படிடா முட்டை கொண்டு வரும்? <laughs> எப்படி பிடிச்ச பத்தியாடா பாயிண்டா? மாடு எப்படி முட்டை கொண்டு வரும்? எவ்வளவு சேலரி அப்போ உங்களுக்கு? எனக்கு சேலரி வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா. நானும் போயிட்டு வரேன். போனேன் என்ன நீ நாளைக்கு உயிரோட பார்க்க முடியாது. Okay you voice very nice bye மாமா. Thank you thank you thank you thank you. கண்டிப்பாக okay thank you Raja, thank you. Kavi side hi. Side hi என்னது? இந்த சைடு ஹாய் என்னடா? ஏய் தம்பி, சைடு ஹாய் என்னது? Side hi.
Side கார்னா ஓரமாக வணக்கம்.
ஆ அப்போ வணக்கம். ஆ வணக்கம். ஓகே அண்ணா விஜய் ஓகே. எனக்கு உங்களை தான் ரொம்ப பிடிக்கும்மா. இப்போ பார்த்தியா, அதுக்குள்ளே பிளே பிளேட்டை மாற்றிட்டி தங்கம், பிளேட்டை மாற்றிட்டி. என்னதான் பிடிக்கும்னு முதலே சொல்லியிருக்கலாம் போல. இந்த ராஜபுரி என்ன தூரம் தள்ளி விட்டுருப்போம்ல. என்னம்மா நீ. மீண்டும் சந்திப்போம். Definitely definitely I miss you you all family members. Definitely ஒரு நாள் சந்திச்சிருவோம் ராஜா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஃபீலே பண்ண வேண்டாம். எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அந்த உங்கள் வீட்டிலே வந்து ஒரு வேளை சாப்பாடை வசமாக வச்சு அடிச்சிருவோம், அவ்வளோதானே. லவ் you மாமா, மிஸ் you மாமா. Same to you. I love you, I love you. ஐயோ எங்கேயோ போச்சே. ஆ ஆனால் மாடு முட்டை வந்தால் என்ன பண்ணுவீங்க? நான் தான் சொன்னமாடா, மாடு எப்படிடா முட்டை வரும்? லூசு பேர, மாடு எப்படி முட்டை வரும்? தலைவரை ராஜபுரம் என்ன பண்ணுறாரு? கேமரா திருப்பி காட்டுங்க. அவன் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அது சைடு ஹாய் இல்லை மாமா.
அப்புறம் சைடு காயா? ஏ என்னையா நீ, அது பேரும் சைடு இது பேரும் என்னையா? ஏன் இங்கிலீஷ் தெரிஞ்சால் நான் ஏன் இப்படி இருக்கேன்? ஹாய் சொல்லுங்கன்னு. ஓ ஹாய் சொல்லுங்கன்னு அர்த்தமா சைடு காய்னா? டேய் இவனு அந்த அதுக்குள்ளே அந்த பிள்ளை புளிட்டாங்கடா, சைடில் கூடி வணக்கம் போட்டுன்னு. டேய் டேய் லூசு போட, சைடு காய்னா என்ன சொன்னேன்? சைடு அவன் சைடு காய்னா என்ன சொல்லுதான்? ஹாய் சொல்லுங்க அப்படின்னு அர்த்தமா?
அப்படியா?
பாருங்க, பூரா படித்தவனு இன்ஜினியர் படித்தவனும் இப்படி தான் இருக்கான். பத்தாம் கிளாஸ் ஃபெயில் ஆனவனும் இப்படி தான் இருக்கான். ஆ சரி விடுங்க. Anyway wish you all the best மாமா. Good, God bless you. Thank you Raja, thank you thank you, மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். மாடு முட்டை வந்தால் முட்டை எடுத்து ஆ ஆம்லேட்டு போட்டு சாப்பிடணுன்னா. டேய் நீ கடிஜோக்கு சொன்னது சரிடா, நான் சொன்னதும் சரிதானாடா. மாடு எப்படி முட்டை வரும் அப்படின்னு சொன்னோம்ல தலைவரை. சைடு ஹாய் அப்படின்னா அவங்க ஹாய் சொல்கிறாங்க, அங்கே ஹாய் சொல்லிருக்காங்க. ஏய் என்னையா நீங்கள் மாற்றி மாற்றி பேசுறியா? சரி விடுங்க. விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காப்புல, நம்ம திண்டுக்கல் தான், வாங்க ஊருக்கு வாங்க, விருந்தே வச்சுருவோம். அப்படியா? வெரி குட், டெஃபினெட்லி கண்டிப்பாக வந்துடுவோம். ராஜு ராஜபிரியன், அப்புறம் அவர் ஒரு சினிமா சினிமா மெட்டீரியல், அவர் சினிமா மெட்டீரியலா? ஓகே, they thank you சொல்லிடுவோம். யோ மாமா, உங்களை எல்லாரும் ஏமாத்துறாங்க. ஓ என்ன எப்பறம் ஏமாத்துறாங்கய்யா? ஏமாத்துனா ஏமாத்திட்டு போட்டுண்டா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. கோபி தம்பி, திருச்சி திருச்சி பற்ற வச்ச ஏன் இட்லி மேலே வச்சு பார்க்குற?
என்னையா ஜெராக்ஸ்?
தம்பி தீக்குச்சியை பற்ற வச்சு ஏன் இட்லி?
திருச்சியை பத்த வச்சு தீப்பெட்டி இட்லி இட்லிங்கிறாரு. என்ன அது? திருச்சியை என்னது?
தம்பி தீக்குச்சியை பற்ற வச்சு ஏன் இட்லி மேலே வைத்து பார்க்கிற? ஏ பா, நீ என்னையா நீ, எனக்கு ஒன்றும் புரியலையா?